வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் திமுகவையே சாடி கொண்டிருந்தார் விஜய், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் மாமல்லபுரத்தில் பேசும்போதில் 2 நாளைக்கு முன்னால் செயல் வீரர்கள் கூட்டத்தில், செயல் வீரர்களா இல்லை பிரச்சனை செய்யக்கூடிய வீரர்களா அப்படின்னு தெரியல, எங்கே போனாலுமே தவெக தொண்டர்களால் பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து விஜய் ஏதோ ஒரு வகையில் திருத்தணும். அங்கேயும் அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை சொல்லியிருக்காரு, எப்பா ஒற்றுமையாக இருங்கப்பா, மீண்டும் ஏதாவது பிரச்சனை பண்ணாதீங்கப்பா அப்படின்னு போட்டு அதையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய பேச்சே வந்து வித்தியாசமாக மாறிடுச்சு. விக்கிரவாண்டியில் பேசுனதுக்கும் மதுரையில் பேசுனதுக்கும் திருச்சியில் பேசுனதுக்கும் இப்போ மாமல்லபுரத்தில் 2 நாளைக்கு முன்னால் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசுனதுக்கும் நிறைய வித்தியாசம். பொட்டி பாம்பாக அடங்கி போய்விட்டார். அடங்கிய ஒரு நிலையில் பாஜகவை பற்றி எந்த வார்த்தையும் பேசலை. ஆனால் அதிமுகவை பற்றி கிழிகிழின்னு கிழிச்சு எடுத்துட்டார். மிக மோசமான ஒரு கட்சி, அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டார்கள் பாஜகவிற்கு, அப்படி ஒரு கட்சி, மற்றபடி ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்துப்பா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன 5 மணியோட வந்து பூத்தெல்லாம் முடிஞ்சிடும், ஓட்டு டைமிங் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் 7 மணி வரைக்கும் பூத்தில் இருங்க. ஏன்னு கேட்டால் அந்த 5 to 7க்குள்ளே குறிப்பாக அதிமுகவினர் வந்து கள்ள ஓட்டு போடுவாங்க அப்படின்னு போட்டு சொல்லியிருக்கிறார். என்ன அதுதான் ஒன்றும் புரியல. அதில் அதிமுகவினர் மட்டும் கள்ள ஓட்டு போடுவாங்க, இது வரைக்கும் அந்த வார்த்தையை வரலையே. இதுக்கு முன்னால் தாட்டு போட்டு தெக்கால வடக்கால எடப்பாடி கொடி பறக்குது அப்படின்னாரு. அப்புறம் உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்து அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா இருக்கிற கட்சியோட மதிப்பும் போயிடும் அப்படின்ட்டாங்க. அதோட ரூட்டை மாற்றினார். மற்றபடி வந்து எந்த ஒரு வார்த்தையுமே விஜய் பற்றி எதிர்த்து பேசலை. மற்றபடி விஜயும் அதிமுக பற்றி எதிர்த்து பேச, எல்லாமே திமுக தான். ஈரோட்டில் கூட திமுக தீய சக்தி, நாங்கள் தூய சக்தி, தாட்டு பூட்டு தெக்கால வடக்கால திமுக அப்படி இப்படி லொட்டு லொசுக்குன்னு பேசினார். திடீரென்று ஒரு மாற்றம், இடையில சிபிஐ விசாரணை, மற்றபடி ஜனநாயகன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 விஷயம் தான், மற்ற எந்த விஷயமும் கிடையாது. அப்படியே பார்த்தாலும் அது பாஜக சம்பந்தப்பட்டதான், அதிமுக சம்பந்தப்பட்ட எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தாச்சு. இதுக்கிடையில் பாஜக என்ன சொல்லியிருந்தாலும் அப்போ அதிமுகவையும் தாக்கி பேச வேணாம்னு சொன்னாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் பாஜக சொல்லியிருக்க கூடும். ஆனால் அடங்கி இருப்பதாக ஒரு வெளித்தோற்றம் கட்டாயமாக விஜய்க்கு தெரியுது. அதன் அடிப்படையில் திமுகவை தாக்கி பேசாமல் அதிமுக மட்டும் தாக்கி பேசிட்டார். இதுக்கு வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட ஆப்போசிட் போஸ்டர்ஸ். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் ஆப்போசிட்டாக போஸ்டர், விஜய் எச்சரிக்கை சொல்லப்பட்டு கள்ள ஓட்டு என்ன போடுவது எங்களுக்கு அவசியம் தேவை கிடையாது அப்படின்னு ஒரு போஸ்டர். இன்னொரு போஸ்டர் வந்து அதிமுக வந்து எந்த நிலைமையிலும் எந்த ஒரு கட்சிக்கும் நாங்கள் அடிமை கிடையாது, விஜய் புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டு அது ஒரு போஸ்டர் இன்றைக்கி மிக பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட நயினார் நாகேந்திரன்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க பாஜக. விஜய் சம்பந்தப்பட்டவர் அவர் சொல்லியிருக்கிறார், இருக்கிறார், அவர் பேசுகிறாரு, மற்றபடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மற்றபடி வந்து எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு கூட விஜய்க்கு தெரியாது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அடி போட்டிருக்கிறார். இந்த அளவுக்கு ஒரு பாஜக அவருடைய ஒரு எதிர்ப்பு வாதம் விஜயை நோக்கி, அதிமுகவை நோக்கி எதிர்த்த விஜயின் வாதம், இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இதற்கிடையில் செங்கோட்டையன் பேட்டி கொடுத்துருக்கார் தவெக. ஆமாம், கேள்விகள் கேட்டதுக்கு செய்தியாளர் சொல்லிட்டாங்க, எப்பா 2 நாள் தலைமை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் கப் சிப்புன்னு இருக்கிறேன், 2-3 நாள் கழித்து பின்னால் வாங்க அப்படின்னு போட்டு சொல்லியிருக்கார். இதையெல்லாம் விட இன்னொரு தகவல் கான்செப்ட், தாவேக்காவில் சேர்ந்ததுக்கு பின்னாடி செங்கோட்டையனுடைய நிலைமையை பார்த்து போராமையின் வெளிப்பாடா அல்லது வந்து போதா குறையின் வெளிப்பாடா, என்னடா நாம் எதிர்பார்த்த எல்லாம் விட அவர் இங்கே போய் மாட்டிக்கிட்டாரா அல்லது வந்து தன்னுடைய மதிப்பை இழந்து விட்டாரா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு பார்வை கோணத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி செங்கோட்டையன் இருந்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து தவெக வீரர் கூட்டத்தை செங்கோட்டையன் பேசுகிறத பற்றி இன்றைக்கி ஒரு அதிமுக ஒரு முக்கிய பிரமுகர் பேசியிருக்கார். என்ன 50 ஆண்டு காலம், அதாவது வந்து அந்த தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தை விஜய் பேசுனதுக்கு பின்னால் அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்து பேசக்கூடிய சமயத்தில், அதற்கு முன்னால் பேசக்கூடிய சமயத்தில் செங்கோட்டையன் பேசுகிறப்ப சொல்லியிருக்கார். அதாவது 50 ஆண்டுகளில் 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் விஜயை போன்ற ஒரு தலைவரை நான் பார்க்கவே இல்லை என்ன அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்கார். இது வந்து அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா அங்கிருந்து போனவர் தான் அவர். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் என்னடா அது 54 வருஷம் வந்து அரசியல் வாழ்க்கை கொண்ட ஒரு மனுஷன் நேற்று வந்து தாவேக்கால சேர்ந்துட்டு விஜயை போன்ற ஒரு தலைவரை நான் பார்த்தேன் இல்லைன்னா அப்புறம் இதுக்கு முன்னால் பார்த்ததெல்லாம் யார்? எம்ஜிஆரை பார்த்துருக்கிறாரு, ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தப்ப பார்த்தாரு, எடப்பாடி முதலமைச்சராக இருந்தப்ப பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தப்ப பார்த்தாரு. சரிப்பா, எடப்பாடியை விடுங்க, ஓபிஎஸ் விடுங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார்ட்டையும் இருந்திருக்கார் இல்லையா? அப்போ எம்ஜிஆரை விட ஜெயலலிதா அம்மையாரை விட விஜய் எந்த அளவுக்கு உயர்வானவராக போனார் அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இல்லை, இதெல்லாம் நியாயமான கேள்வியாக இருந்தாலும் அந்த இடத்தில் முகஸ்துதிக்காக பேசியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா செயல் வீரர்கள் கூட்டம் அந்த இடத்த உயர்த்தி பேசக்கூடிய ஒரு சூழல். இந்த இப்போ ஆதவ அர்ஜுனா பேசிக்கிட்டு மாட்டி முடிச்சுட்டு இருக்காரு பாருங்க. ஆமாம், விசிகாவுக்குள்ள தொல் திருமாவளவனை சேர்த்து மொத்தமே 50 பேர் தான் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் தவெக வந்துட்டாங்க. கோடான கோடி பேர் தவெக வந்துட்டாங்க. மொத்தமே 20 பேர் தான் இருக்கிறாங்களாம். ஆமாம், இது விசிகாவுக்குள்ள. அப்புறம் அதவே கண்டன குரல் வந்தோம்னா அதவே உள்டா அடிச்சு, நான் அப்படிலாம் சொல்ல கிடையாதுங்க, 20 பேர் விசிகாவில் திமுகவுடைய அனுதாபிகளாக, ஆதரவாளர்களாக, ஜிண்டேக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் போட்டு பதிவு போடுறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைக்குரிய விஷயமாக அந்த செயல் வீரர் கூட்டம் இருந்திருக்குது. அதில் அமைதியாக பேசின ஒரே நபர் விஜய் மட்டும்தான். அதிமுகவை தாக்கி பேசியிருக்கிறார். அதில் ஒரு பாயிண்ட்டு. ஆதவ் அர்ஜுனா விசிகாவை குழப்பம் பண்ண பேசியிருக்கிறார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரையுமே மறந்து பேசிவிட்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமாக, சர்ச்சைக்குரிய விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட அதே நபர் சொல்றார், அதிமுகவிலிருந்து ஒரு நபர், ஆமாம், பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, அவர் சொல்றார், இன்னைக்கு வந்து தவெகவுக்கு வந்து விசில் சின்னம் வந்தாச்சு, எங்கே பார்த்தாலும் ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. என்ன அப்படின்னா, விசில் ஊதிட்டா ஆட்டம் நின்று போயிடும் அர்த்தம். விசில் ஊதிட்டாங்கன்னா ஆட்டம் நின்று போச்சுன்னு அர்த்தமா? அப்போ தவெகவின் ஆட்டம் நின்று விட்டதா அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.